அஹ், தமிழ் மீது இருக்கிற ஆர்வம் குறைந்து வருவதாக அஹ், போக்கு இருக்கிறது. இப்பொழுது எடுத்துக்கொண்டீங்கன்னா அஹ், மேல்நிலை வகுப்புகளில் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் ப்ளஸ் டூ படிக்கிறவங்களுக்கு தமிழே கிடையாது. அந்த அளவிற்கு மேலே வர வர அது தமிழ் மீது இருக்கக்கூடிய ஆர்வம் குறைந்து வருவதாக ஒரு புறம் இருக்கிறது. ஆகவே அதையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும். மகாகவி பாரதி சொன்னதாக பாரதி சொல்லுகிறார், அவர் சொல்லவில்லை, ஒரு பேதை சொன்னதாக அவர் சொல்லுகிறார். மெல்ல தமிழினி சாகும் அந்த மேற்றிசை மொழிகள் புவிமிசை ஓங்கும் என்று அப்பவே சொல்லியிருக்கார். ஆனால் தமிழ் என்பது ஒரு மொழி மட்டுமல்ல, அது கலாச்சாரம், வாழ்வியல் தத்துவங்களை உள்ளடக்கியது. ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்ற முறையை நமக்கு சொல்லியிருக்கிறது. நாம் ஒரு மரத்தை பார்க்கிறோம், அந்த மரத்தினுடைய இலைகளும் கனிகளும் புதிதாக வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அதனுடைய வேர் பழமையாக இருக்கிறது. அதுபோல்தான் நம் சமுதாயத்தின், தமிழ் சமுதாயத்தினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த பண்பாடுகள் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது.